என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மாவீரன் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களின் 80வது நினைவு நாளையொட்டி கடலூர் மாவட்டம் திருமுட்டம் ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவரது திருவுருவப்படத்திற்கு திருமுட்டம் நகர ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. திருமுட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் ரவி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி துணை செயலாளர் வெற்றிவேந்தன், ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் சின்னையா சக்திவேல், நகர செயலாளர் குப்புசாமி ராணிவேல், வானமதேவி ராஜா, ஆனந்தமணி, வினோத் பிரசாத், லட்சுமணன், சந்தானகிருஷ்ணன், அமிர்தலிங்கம், அம்பலவாணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, ஐயா எல்லிபிக்கு, ஐயா எல்லிபிக்கு, சாதி ஒழிப்பு களத்திலே, சாவு கண்ட போராளிகளுக்கு, சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் செய்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் செய்கின்றோம்.
கடலூர் மாவட்டம் நெய்வேலி பாரதி நகரில் சுமார் 50 ஆண்டு காலமாக இலங்கை தமிழர்கள் குடியிருந்து வரும் நிலையில் அவர்கள் குடியிருக்கும் பகுதிகளுக்கு பட்டா வழங்காததால் குறிஞ்சிப்பாடி வட்டாட்சியரை நேரில் சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் PR நீதிவல்லர் தலைமையில் பாரதி நகரை சேர்ந்த 25 குடும்பத்தினர் என 30க்கும் மேற்பட்டோர் வட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். அந்த மனுவை பெற்றுக்கொண்ட குறிஞ்சிப்பாடி வட்டாட்சியர் இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு பரிந்துரை செய்வதாக உறுதியளித்தார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் குறிஞ்சிப்பாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் கோவிந்தன், மாவட்ட பொறுப்பாளர் சின்ராஸ், மைய ஒன்றிய துணை செயலாளர் ஜானகிராமன், அன்பரசன், ரஞ்சித், ராஜ்குமார், அபினேஷ் ஆகியோர் உடனிருந்தனர்.
சிலோன் தமிழர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அங்கிருந்து சொந்த தாயகம் திரும்பி 60 ஆண்டுகளாக பாரதி நகரில் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஏற்கனவே அவர்கள் குடியிருந்த இடம் அப்போது கைப்பதிவேடு, இன்றைக்கு யூடிஆர் என்று சொல்லக்கூடிய பட்டா இல்லாமல் அன்றைக்கு இருந்த கைப்பதிவேட்டில் அவர்கள் அதை பயன்படுத்தி வீடுகளை கட்டியுள்ளனர். 97க்கு பிறகு அது யூடிஆர் பட்டாவாக மாறி இன்றைக்கு அந்த யூடிஆர் பட்டாவில் அவர்கள் ஏற்கனவே பயன்படுத்திய இடங்களில் கழிப்பறை இருந்ததாகவும் மைதானம் இருந்ததாகவும் அதை காரணம் காட்டி இன்றைக்கு ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் அதை இடித்து தள்ளியிருக்கிறார். மாவட்ட ஆட்சியரிடம் இது சம்பந்தமாக மனு அளித்திருக்கிறோம். அவரும் இதை கேட்டுக்கொண்டு முன்மொழிந்துள்ளார். இன்றைக்கு வட்டாட்சியர் அவர்களை சந்தித்து முதலில் பாரதி நகரில் உள்ள மக்களுக்கு மனைப்பட்டா அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அனைவருக்கும் மனைப்பட்டா வழங்குவதற்கு ஆவணம் செய்வதாக குறிஞ்சிப்பாடி வட்டாட்சியர் அவர்கள் உறுதியளித்துள்ளார். மேலும் சாலை என்பது பொதுமக்கள் பயன்படுத்துவதற்காக, அங்கே குடியிருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்துவதற்காக போடப்படுகிற சாலை தான். அந்த சாலை வகைப்பாட்டில் இருக்க வேண்டும், இருக்க இடத்தில்தான் போட வேண்டும். ஒரு அடி இரண்டு அடி தள்ளி போட முடியாது என்பது சொல்வது ஒரு எதேச்சதிகார போக்கு போல் இருக்கிறது. ஏற்கனவே அந்த வகைப்பாட்டில் அவர்கள் அதை சாலை இல்லை என்று கருதி அந்த இடத்தில் வீடை கட்டிவிட்டார்கள். இப்போது இருக்கிற யூடிஆர் பட்டாவில் அது சாலையாக இருக்கிறது என்று சொன்னால் ஏற்கனவே கட்டியவர்கள் எங்கே போவார்கள் என்பது நமக்கு கேள்வி எழுப்புகிறது. எனவே வட்டாட்சியர் அவர்கள் அது சம்பந்தமாகவும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். எனவே எந்தவித போராட்டமும் இல்லாமல் இன்றைக்கு பாரதி நகர் பொதுமக்களுடன் சந்தித்து கோரிக்கை மனு அளித்ததோடு முடித்திருக்கிறோம். மேலும் இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாவீரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் 80வது நினைவு நாளையொட்டி பெரம்பலூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ரத்தினவேல் தலைமையில் புதிய பேருந்து நிலையத்தில் அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில விவசாய அணி வீரசெங்கோலன், மன்னர் மன்னன், முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் தமிழ் மாணிக்கம், மாவட்ட துணை கழக செயலாளர் கிருஷ்ணகுமார், ஒன்றிய செயலாளர்கள் ஜெயராமன், இடிமுழக்கம் பிச்சப்பிள்ளை, பொருளாளர்கள் பிச்சைப்பிள்ளை, கதிரவன், மனோகரன், காட்டுராஜா, வெற்றிவேல், வழக்கறிஞர் மணிமாறன், தமிழ்குமரன், பொன் பாவனன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட கழக செயலாளர் ரேணுகா வேல்முருகன், மாவட்ட பொருளாளர் செல்வம்பால், மதியழகன், ஐயாக்கண்ணு உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தாத்தா மாவீரன் ரெட்டமலை சீனிவாசனார் அவர்களின் 80வது நினைவு நாளை எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கு இணங்க பெரம்பலூர் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் இன்று மிக எழுச்சியாக வீரவணக்க நிகழ்வு கொண்டாடினோம். அந்த வீரவணக்கம் செலுத்தி அவருக்கு புகழஞ்சலி செலுத்தினோம். தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களின் உழைப்பும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அந்த போர்க்களத்தில் பெற்றுக் கொடுத்த உரிமைகளையும் என்றென்றும் நெஞ்சில் நிறுத்தி விடுதலை சிறுத்தைகள் எழுச்சி தமிழரின் வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து அவரது பெருமையை போற்றி நாம் உரிமையை பாதுகாப்பதற்கு விடுதலை சிறுத்தைகளாய் களத்தில் நின்று போராடுவோம் என்று இந்த நேரத்தில் உறுதியேற்கிறோம். நன்றி. மாகாசா ரத்தினவேல், மாவட்ட செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பெரம்பலூர் மேற்கு மாவட்டம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.